குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைந்ததை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள கோயில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. குரு பகவான் ஆண்டுக்கு ஒருமுறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைவது வழக்கம். இதன் மூலம் அந்தந்த ராசிக்கேற்ற பலன்கள் மாறுபடும். அந்த வகையில் இன்று குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாலை ஐந்து பத்தொன்பது மணிக்கு பெயர்ச்சியடைந்தார். இதனை முன்னிட்டு கோயில்களில் சிறப்பு வழிபாடும் பரிகார பூஜைகளும் நடைபெற்றன. தஞ்சாவூர் மாவட்டம் திட்டை வசிஷ்டேஸ்வரர் கோயிலில் குரு பகவான் தனி விமானத்துடன் ராஜகுருவாக பட்டு வஸ்திரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அவருக்கு நவதானியங்கள், பழங்கள் கொண்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். பாதுகாப்பிற்காக ஏராளமான போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தார்கள். திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடியில் உள்ள ஆபத் சகாயேஸ்வரர் ஆலயத்தில் குரு பெயர்ச்சி விழா விமரிசையாக நடைபெற்றது. குரு பகவான் பெயர்ச்சி அடைந்ததும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேரில் கண்டு வழிபட்டனர்.
குரு பெயர்ச்சியினுடைய நிகழ்ச்சியை மிக சிறப்பாக மாவட்ட நிர்வாகம் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். கோயில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஆகவே பல்லாயிரக்கணக்கான மக்கள் குரு பெயர்ச்சி நிகழ்ச்சியினை மிக சிறப்பாக தரிசித்து சென்றிருக்கிறார்கள். இன்னும் பத்து நாட்களுக்கு இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறும்.
நவக்கிரகங்களின் முதன்மை தலமாக விளங்கும் கும்பகோணம் சூரியனார் கோயிலில் குரு பகவானுக்கு சிறப்பு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. திருவாவடுதுறை ஆதீனம் அம்பலமான தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள் ஆகியோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகே உள்ள புளியரை தட்சிணாமூர்த்தி கோயிலில் குரு பெயர்ச்சி விழா கோலாகலமாக நடைபெற்றது. குரு பெயர்ச்சியையொட்டி அதிகாலை முதலே கோயிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. மாலையில் சாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு விசேஷ பூஜைகள் நடத்தப்பட்டன. குரு பெயர்ச்சி அன்று தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது நன்மையை தரும் என்பதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோயிலுக்கு வருகை தந்திருந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.